அத்தியாயம் 12வது வசனத்திலேருந்து பார்க்கலாம். இன்னைக்கு டேட் வந்து ஷாபான் 11 1446 ஞாயிற்றுக்கிழமை. இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் அல்லாஹ் வலுவான உறுதிமொழி வாங்கியிருந்தான். இந்த உறுதிமொழி இஸ்ராயல் பனி இஸ்ராயல்கள்கிட்ட அல்லாஹ் வாங்கினதை இப்போ இங்கே ரிப்பீட் பண்ணுறப்ப இந்த சூறா பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய அந்த போக்கு, முஸ்லீம்களுக்கு ஜென்ரல் அட்வைஸு அதெல்லாம் பண்ணிவிட்டு இது வந்து இந்த சூறா கிட்டத்தட்ட எல்லா உம்மத்துகளுக்கும் ஹுஜ்ஜத்து நிறுவக்கூடிய ஒரு சூறா இது. இதில் யாரும் வந்து தப்பிக்க முடியாது. என்ன சொல்கிறது, அது ஒரே கல்லில் 3 மாங்காய், அதே மாதிரி எல்லாரையும் ஒரே ரூமில் போட்டு ஒரு ரூமை குத்துறது இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து எல்லாரையும் வந்து ஹோல்சேலாக அவங்களுடைய அந்த வண்டவாளத்தை வந்து தண்டவாளம் ஏற்றக்கூடிய சூறா இது. இப்போ இந்த இடத்துல வந்து யாரும் வந்து அல்லாஹ்வுடைய செல்லப்பிள்ளை கிடையாது அப்படிங்கிறத இந்த சூறா வந்து உடச்சி, அல்லாஹ்வுக்கு செயல்கள் தான் முக்கியம், சும்மா பெயர்கள் உங்களுடைய பெயர்கள் வந்து முக்கியம் கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய ஒரு அத்தியாயம். அப்போ இந்த இடத்துல 12வது இந்த வசனத்துலேருந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் அல்லாஹ் வலுவான உறுதிமொழி வாங்கியிருந்தான். இப்படி ஒரு உறுதிமொழி வாங்கியிருந்தான். என்ன? தூர்மலையை மேலே உயர்த்தி இந்த வேதத்தை வந்து உறுதியாக பற்றி பிடித்து நடக்கணும். அப்போ ஏகப்பட்ட உறுதிமொழிகள் அங்கே இருக்கும், நம்ம பார்க்க முடியும். பஹ்ரால கூட வரும், உங்களில் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதீர்கள். அதாவது ஒரு மக்கள் குடியிருக்கிறாங்க, அந்த குடியிருப்பு பகுதிகளிலிருந்து அந்த மக்களை விரட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் விரட்டினாங்க. இப்போ இன்றைக்கி கூட அந்த வாக்குறுதி வந்து மீறுறாங்க. இப்போ அங்கே காசால மக்கள், அப்பாவி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள வெளியேற்றுறாங்க. இதெல்லாம் அவங்ககிட்ட இருந்த வாங்கின வாக்குறுதிக்கு முரணான செயல். இப்போ வேறு வேறு திட்டம் ப்ரொப்போசல்லாம் முன் வைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் வந்து இவர்களுடைய சூழ்ச்சியை அம்பலம் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு 99% வந்து நம்புவாங்க இவங்களுடைய பேச்சை, 1% தான் நம்ப மாட்டாங்க. இப்போ 99% வந்து நம்புறதில்லை. முஸ்லீம் அல்லாத எல்லா விமர்சகர்களும் அரசியலை பார்க்கக்கூடியவங்களும் என்ன சொல்கிறாங்க, இது அப்பட்டமான நயவஞ்சகத்தனம். எது? காசா மக்களை வெளியேற்றி நாங்கள் வந்து குடியிருப்பு கட்டி தர போகிறோம். ஏண்டா அப்போ இடித்தது யாரா? அதுவும் நாங்கள் தான். அப்போ பர்பஸ் என்ன? ஏன் ஒவ்வொரு பில்டிங்கும் டார்கெட் பண்ணி இடித்தாங்க? ஹமாஸை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஹமாஸை ஒழிச்சாங்களான்னா காசா மக்களுடைய கட்டடங்களை தான் அவங்க ஒழிச்சாங்க. அது பின்னாடி, அதுக்கு முன்னாடியே வந்து அங்கே குடியிருப்புகள் கட்டப்பட்டுருச்சு. எகிப்துலேயும் ஜோர்டானில் இதில் எல்லா பகுதியிலையும் கட்டப்பட்டுருச்சு. எங்கெல்லாம் இவங்களுடைய நாய்கள் இருக்காங்களோ, அவங்க விசுவாசமான யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டப்பட்டு எல்லாம் திட்டம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ போர் நிறுத்தம், அப்புறம் அது, அப்புறம் இது, எல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு. நம்மளை தவிர இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை தவிர எல்லாருக்கும் இது வந்து அப்பட்டமாக வெளிப்பட்டுருச்சு. எல்லாரும் கமெண்ட்ஸ் வந்து கிறிஸ்தவர் போட்டிருக்காரு, விக்கி தமிழ் பொக்கிஷம் போட்டிருக்காங்க, எல்லாரும் போட்டிருக்காங்க. ஸோ அது எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு உறுதிமொழி அல்லாஹ் வாங்குறேன் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த உறுதிமொழி விசாரிக்கப்படும். அப்போ அல்லாஹ் கேட்குறாங்க, இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் அல்லாஹ் வலுவான உறுதிமொழி வாங்கியிருந்தான். மேலும் அவர்களில் 12 பேரை கண்காணிப்பாளராய் நியமித்திருந்தான். அந்த 12 குலங்கள், இன்னைக்கு வந்து இலுமினாட்டி 13 குடும்பம், 12 குடும்பங்கிறாங்க. அந்த யூசுப் நபியுடைய 12 சகோதரர்கள், அதுதான் 12 குலங்கள். குலம் கோத்திரம்ங்கிறது அது அந்த அந்த ஃபேமிலியுடைய அந்த செயின் அதுதான் வந்து வரும். ஸோ இதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, 12 பேரை வந்து நான் வாட்சிங்கு வச்சுருந்தேன் அப்படிங்கிறான். இது பைபிளில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த 12 தலைவர்களை பற்றி பைபிளில் வருது. ஆனால் வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மீனிங்கில் வரல, 12 பேரை வந்து லீடர் ஆக்கணும். அதாவது இந்த பதவி மட்டும் இருக்குது, அந்த 12 குலம் வந்து சுப்பீரியரு, அந்த 12 பேர் வந்து அவங்க தான் வந்து மேலே இருக்கணும், அந்த 12 குலங்கள் வந்து டாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எங்களை தேர்வு செஞ்சான் அப்படிங்கிற அந்த பொசிஷனில் மட்டும் அவங்க வச்சுட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட நாமளும் அப்படி தான் கிளைம் பண்ணுறோம். நாங்கள் அல்லாவுடைய செல்ல பிள்ளைகள், ஏன்னா ரசூலாவுடைய உம்மத்து, சொர்க்கத்தில் பாதியை ரொப்புறது எங்கள் கடமை, என்ன நரகத்திலோட எல்லாத்தையும் ரொப்புறது மற்றவங்க மேலே கடமை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து நாமளும் என்ன பண்ணுறோம், இதே வேலையை பார்க்குறோம். அப்போ அங்கே அல்லாஹ் என்ன ரீசன் சொல்கிறான் பாருங்க. வாட்ச் பண்ண சொன்னால் அவ எதை வாட்ச் பண்ண சொல்லியிருக்கான், எதை வாட்ச் பண்ண சொல்லியிருக்கான், இந்த உறுதிமொழி என்ன லட்சணத்தில் போயிட்டு இருக்குது, என்ன அதில் எத்தனை கண்டிஷன் இவனுங்க மீறி இருக்கிறவனுங்க, உங்கள் உங்கள் குலத்துக்கு நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு நாம் யாரை வந்து இது, அப்போ இன்னைக்கு நமக்கு என்ன ஸ்டேட்டஸு, குரானுடைய உத்தரவுகள் என்ன கதி ஆகிருக்கு. இப்போ அந்த 12 குலம் இல்லை, இப்போ 1200 குளத்துக்கு மேலே போயிடுச்சு, 12,000 குளம் கூட இருக்கலாம். யாருக்கு இந்த விழிப்புணர்வு அல்லாஹ் கொடுக்குறானோ அவன் தான் வாட்ச் பண்ணணும். இந்த சமுதாயத்தை யார் வழி நடத்துறீங்களோ அவங்க வாட்ச் பண்ணணும், மாட்டுவீங்க அல்லாட்ட. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் நக்கீப் அப்படிங்கிறான். அதான் நக்கீப் அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருக்குது, அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த சமுதாயத்தோட போக்கு எப்படி போயிட்டு இருக்குது, எதை நோக்கி இவங்க டிராவல் பண்ணுறாங்க, எப்படி இவங்க மாறிட்டு இருக்காங்க, இவர்கள்ட்ட எந்தெந்த விஷயம் மாற்றம் அடைஞ்சிருச்சு, ஒழுக்கத்தில் கீழே போயிட்டாங்களா, விபச்சாரம் அந்த மாதிரி ஏதாவது கலாச்சார ரீதியாக என்ன மாதிரியான சீரழிவுகள்லாம் இவங்க ஏற்பட்டிருக்கு, அது வந்து பல்ஸ் பார்த்துட்டே இருக்கணும். இப்படி ஒரு திங்க் டேங்கே இல்லை நம்மகிட்ட. சொல்கிறோம்ல இன்னைக்கு அமெரிக்கா மேலே இருக்குது, இது மேலே இருக்குன்ட்டு, அவங்க திங்க் டேங்க் வச்சுருக்காங்க. ஜனநாயகம் வந்து அது பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திங்க் டேங்க் வச்சுருக்காங்க. எல்லா நாடுகளையும் அப்சர்வ் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்போ நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம், ஒரு ஆள் வச்சுருக்கோம். அவங்க ஒன்றும் வச்சிருக்க மாட்டாங்க. மிடில் ஈஸ்ட்டுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார் வெளியுறவுத்துறைக்கு, ஆப்பிரிக்காவுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார், அதே வந்து யூரோப்புக்கு இன்னொருத்தர் போட்டிருப்பாங்க. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து உலகத்தையே இன்றைக்கி வந்து கண்காணிக்கக்கூடிய வேலையை அவங்க பார்ப்பாங்க. எங்கெல்லாம் பிரச்சனை வருது, எங்கெல்லாம் அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து பேக் இதில் இருக்காங்க, எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, கேம் ப்ளே பண்ணுவாங்க. எந்த இடத்துல வீக் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பஷாருல் அசாத்துடைய அந்த ரெஜிம் சேஞ்சு, பங்களாதேஷில் நடந்த அந்த மாற்றம், இதுக்கு பின்னாடிலாம் யார் இருக்கா? எனக்கு எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்கா தான். அதுவும் மக்கள் புரட்சியோ மக்களுடைய அந்த விழிப்புணர்வோ அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்போ இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அல்லாவுடைய ரூலை யார் ஃபாலோ பண்ணாலும் அது பயன் தருங்கிறதுக்கு இது ஒரு சான்று. புரியுதா? அப்போ இந்த இன்னைக்கு வந்து இந்த சூப்பர்வைசிங் அப்படின்னு ஒரு துறையே இருக்கு இல்லையா? அப்போ அந்த சூப்பர்வைசிங் வேலை மட்டும் நடக்காது. வேலை செய்கிறவன் இருப்பான், ஒருத்தன் சும்மா இருப்பான். அவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க, நீ வேலை செய்யறது இல்லை. ஆனால் அவன் ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை என்ன, சூப்பர்வைஸ் பண்ணுறது, நின்று பார்க்கணும் வேலை சரியாக நடக்குதா தப்பாக நடக்குதா அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ் இங்கே சொல்கிறான், 12 பேரை நான் கண்காணிப்பாளராக நியமித்திருந்தேன். இன்னும் அல்லாஹ் அவர்களிடம் கூறினான், நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன், நான் உங்கள் பேக்கப்பில் இருக்கேன். எவ்வளோ பெரிய ஒரு இது வலிமை. அல்லாஹ் என் கூட இருக்கு, நான் உங்க கூட இருப்பேன் அல்லாஹ் சொல்கிறேன். இன்னும் அல்லாஹ் அவர்களிடம் கூறினான், நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கின்றேன், என்னுடைய உதவி உங்களுக்கு வரும், சூழ்நிலையை நான் வந்து ஹேண்டில் பண்ணுவேன், உங்களுக்கு எந்த கவலையும் நீங்கள் பண்ணாதீங்க. அதனால தான் அல்லாமா இக்பாலும் சொல்லுவார், என்ன சொல்கிறார் அப்படின்னா, கி முகம்மது சே வஃபாத்தூனி, அதாவது முகம்மதுடன் நீ வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டா, முகம்மதுக்கு விசுவாசமாக நீ நடந்த அப்படின்னா எழுதுகோல் அல்லாஹ் உன் கையில் கொடுத்துருவான். மீனிங் என்ன அப்படின்னா, அல்லாஹ் கொடுக்க மாட்டான், சூழ்நிலைகள் நாம் விரும்பும்படி அல்லாஹ் அமைப்பான். ஜியோ பாலிட்டிக்ஸாக இருக்கட்டும், இந்த இயற்கை பேரிடர்களாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ் வந்து நம்முடைய விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் அமைப்பான். இன்னைக்கு இவங்க ஹார்ப்பு ஷார்ப்பெல்லாம் வச்சுட்டு வேலை செய்யறது காட்டி, அன்னைக்கு வந்து ரசூலாவுக்கு வந்து அல்லாஹ் அகல் போரில் இந்த வெறும் காற்றை வச்சு அல்லாஹ் உதவி செஞ்சான். ஸோ அல்லாஹ் வந்து கடலை பிளந்து உதவி செஞ்சான். எப்படி வேணாலும் பண்ணுவான், சுனாமி வர வைப்பான், என்ன வேணாலும் பண்ணுவான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களுடன் இருக்கிறேன், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தியும். இந்த தொழுகையை நிலைநிறுத்தணும். ஏன்? இது வந்து சமத்துவத்தை வந்து கொடுக்கும். இந்த தமா தொழுகை, இந்த தொழுகை எந்த சமூகத்தில் அதனுடைய அனைத்து பிரின்சிபல்ஸோட பின்பற்றப்படுதோ அந்த இடத்துல என்ன இருக்கும்? சமத்துவம் இருக்கும், ஏற்றத்தாழ்வு அந்த இடத்துல இருக்காது. அது அல்லாஹ் சொல்றான், தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தையும் அளித்து. ஜக்காத்துங்கிறது என்ன பண்ணும்? அது வந்து தூய்மைப்படுத்திட்டே இருக்கும், நம்மளுடைய அந்த சிந்தனையை வந்து தூய்மைப்படுத்திட்டே இருக்கும். என்னுடைய தூதர்களை ஏற்று அவர்களுக்கு உதவி புரிந்து உங்களுடைய இறைவனுக்கு அழகிய கடன் அளித்தும் வந்தீர்களாயின் நிச்சயமாக நான் உங்களுடைய தீமைகளை போக்கி விடுவேன். அப்போ இதில் வந்து அல்லாஹ் 5 விஷயம் இங்கே சொல்கிறான். தொழுகையை நிலைநிறுத்துவது, ஜக்காத்தை கொடுத்து வருவது, தூதர்களை ஏற்பது, அதாவது தூதர்களை தூதர்கள் என்று ஷஹாதத் சாட்சி சொல்வது, வாயால் சொல்வது, அதுக்கப்புறம் தூதர்களுக்கு உதவி செய்வது.
அதுக்கப்புறம் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது. இப்போ இந்த 5 விஷயத்தை செஞ்சீங்கன்னா நான் உங்களுடைய தீமையை போக்கி விடுவேன். அப்போ இந்த 5 விஷயம் செஞ்சால் தான் அவங்களுக்கு தான் வாக்குறுதி இருக்குது. இந்த ஜும்மா டு ஜும்மா, ஒரு உம்ரா டு உம்ரா, என்ன இந்த குர்பானி அந்த ஆடு அறுத்தா முடிய அளவு நன்மை, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் அன்று பிறந்த பாலகன், இதெல்லாம் வந்து இந்த 5 கண்டிஷனில் நீங்கள் ஒரு வாக்குறுதியை கூட மீறினீங்க அப்படின்னா உங்களுடைய தீமைகளை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது அப்படியே இருக்கும். நீங்கள் எவ்வளவு தௌபா செஞ்சாலும் சரி, காபாவுடைய திரையை பிடிச்சிட்டு தொங்குனாலும் சரி, என்ன வாய்ப்பு கிடைச்சி மன்னரோட நீங்கள் உள்ளேயே போய் தொழுதுட்டு காபாவுக்குள்ளே நீங்கள் என்ன சேவை பண்ணாலும் உங்களை அங்கே வர்றவங்களுடைய அந்த செருப்புகளை நீங்கள் வந்து அந்த குருத்வாரெல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்களே அது மாதிரி கழுவி கொடுத்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே அங்கே கழிஞ்சாலும் சரி, குரானுக்கு மாற்றமாக இந்த வாக்குறுதிகளுக்கு மாற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து என்ன ஆயிரும், அல்லாஹ் வந்து இவங்க உங்களுடைய தீமையை போக்க மாட்டான். மேலும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவன பூங்காக்களில் உங்களை நுழைவிப்பேன். அப்போ சொர்க்கம் வந்து யாருக்கு வந்து இங்கே ஷூரிட்டி வந்து எல்லாம் பேசுகிறாங்க. இந்த 5 வேலை இது இல்லாமல் நிறைய இருக்கு. இந்த இடத்துல 5 வந்து அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இதன் பின்னரும் உங்களில் எவரேனும் நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டால் நிச்சயமாக அவர் சவாவு சபீலை விட்டு தவறியவர் ஆவார். இதுக்கு அப்புறமும் யாராவது நிராகரிப்பை மேற்கொண்டால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆயிருவீங்க? இந்த சவாவு சபீல் அது வந்து ராஜபாட்டை அப்படின்னு போட்டிருக்காங்க. சில மொழிபெயர்ப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க, அது நேரிய நேர்வழி அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோடைய ஃபுல் மீனிங் வந்து ஆக்சுவலாக எந்த லாங்குவேஜ்லையும் ஆல்டர்னேட் வந்து கொடுக்க முடியாது. அப்போது இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த 5 விஷயம் பனி இஸ்ராயல்களுக்கு வாக்குறுதி அல்லாஹ் வாங்கியிருக்கேங்கிறான். என்ன அவங்கள்ட்ட சொல்லியிருக்கான், இந்த 5 செஞ்சால் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க, என்ன நான் உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எது இந்த 5 விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நாம் என்றைக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலையோ, என்ன நம்ம வந்து இந்த கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையோ, அப்படி வந்து நொந்து போகிற ஒரு சூழ்நிலை நமக்கு வரவே வராதுங்கிறேன். சமுதாயமாக ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன ஆகுது, அடி மேலே அடி, அடி மேலே அடி, அடி மேலே அடி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போ இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, இந்த 5ல் 2க்கு நமக்கு மீனிங்கே தெரியாது. நல்லா என்ன சொல்கிறான், நபிக்கு உதவி செய்வதில்லை, பி ருசுலி ரசூல்கள் பன்மையாக சொல்கிறான். இப்போ இருக்கிறது அட் ப்ரெசன்ட் ரசூல்லா மட்டும்தான். மொத்த நபிமார்களுக்கு உதவி செய்யுங்கன்னு டைம் டிராவலில் போய் ஆதம் நபிக்கு ஒரு உதவி செஞ்சு, எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பல் செய்யும்போது அந்த சுத்தியெல்லாம் எடுத்து கொடுத்து ஆணி கொடுத்து கார்பெண்டர் வேலையை பார்த்து, ஆது சமுதாயத்துக்கு போய் அங்கே போய் அவங்க பாறை உடைச்சிட்டு இருக்கும்போது ஹெல்ப் பண்ணி, ஒரு நபி இல்லாமல் எல்லா நபிக்கும் நீங்கள் உதவி செஞ்சிருக்கணுங்கிறான். அல்ல என்னங்கிறான், நபிமார்களுக்கு உதவி, என்னுடைய தூதர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சிருக்கணுங்கிறான். இப்போ தூதர்களை எப்படி போய் ரிவர்ஸில் போய் உதவி செய்யறது?
அப்ப லாஜிக் இருக்கா ஏதாவது? குரான் பேசுது, ஒரு வார்த்தை சும்மா பயன்படுத்துதா? என்னோட இந்த நபிக்கு உதவி செஞ்சுன்னா வேற வேலை முடிஞ்சது. எல்லா நபிமார்கள், யூசுப் நபி உதவி செய்ய சொல்கிறான், மூசா நபி உதவி செய்ய சொல்கிறான், இது இப்போ சொல்கிறான், எங்களை நம்மளை பார்த்து சொல்கிறான். எப்படி பாசிபிள் இது? திங்க் பண்ணி நீங்களே சொல்யூஷன் தேடுங்க. புரியுது? என்ன மீனிங்னே நமக்கு தெரியல இந்த அஞ்சில். அதாவது ஃபாலோ பண்ணுறது ரெண்டாம் பட்சம். அதனால நல்லா பிரிஸ்டா ரெண்டையும் என்னங்கிறான், நம்புறது வேற, உதவி செய்யறது வேற. இங்க ரெண்டும் நல்லா டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிட்டான். என்னங்கிறான், என்னுடைய தூதர்களை ஏற்று. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏற்றதே பெரிய உதவி. அல்லாஹ் அதான் ரசூல்லா குரான்ல இன்னொரு இடத்துல வரும். அல்லாஹ் என்ன சொல்லுவான், இவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து ஏதோ எனக்கு உமக்கு உபகாரம் செய்து விட்டதாக நினைக்கிறேன். ஏதோ இஸ்லாத்துக்கு வந்து என்ன பண்றதுங்க, அந்த பக்ரீதுல அந்த கெடாவை அறுக்கும் போது அந்த ஃபீலிங்கு எவ்வளோ நம்மளை வந்து அது வருது. என்ன ஃபீலிங்கு? அறுத்து முடிச்சோடனே கால்குலேட் போட்டுருவோம், 12,000 ரூபாய்க்கு வாங்கினோம், இத்தனை கிலோ கறி விழுந்திருக்கு, அப்படி கணக்கு போட்டு பார்த்து மார்க்கெட் ரேட்டு 750, 700, இது is to ப்ராஃபிட்டாக போயிருக்கு, லாஸ் இல்லை. அப்படி எடுத்து நமக்கு தேவையான கறியை எடுத்து போட்டு எல்லாம் இது பண்ணி என்ன, அவ்வளோதான் நம்ம. அதாவது நம்முடைய தீனு வந்து லட்சணம் என்ன, நம்ம செஞ்ச பெரிய உபகாரம் என்ன, நம்புறது. அல்ல எங்க என்ன.